வணக்கம் சார், என் பேர் துரைசாமி, நான் கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கேன். இந்த SK Astro ஜோதிட ஆன்மீக ஜோதிடத்தின் மூலியமாக நான் கற்ற சில விஷயங்களை ஜோதிட அன்பர்களுக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் சொல்லலாம்னு வந்திருக்கேன். இப்ப திருமண காலத்துல பிரிவு ஜாதகம்னா எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறதுக்காக ஒரு 2-3 உதாரண ஜாதகத்தை போட்டிருக்கிறேன். அதாவது எப்ப திருமணம் நடக்கும், நடந்த பின்னாடி அது நிலைச்சு நிற்குமா, பிரிவை தருமா அப்படிங்கிறத நம்ம கேள்வி. அப்ப ஒரு திருமண ஜாதகத்தை நம்ம பார்க்கும்போது இந்த திருமணம் இருதாரத்தை கொடுக்கும், இல்ல ஒரு தாரம் நிலைக்காது, இல்ல இவங்க சந்தோஷமா இருப்பாங்க அப்படின்னு ஒரு ஜாதகத்தை பார்த்ததுமே நம்ம பலன் சொல்லணும். அதுக்காக தான் சில உதாரண ஜாதகத்தை தந்திருக்கேன். இது ஒரு ஆணின் ஜாதகம். இவர் பிறக்கும்போது 2/3/1990 பிறந்தவர். 12:27 PM. இவருக்கு பாருங்க, 2ஆம் இடத்துல குரு, அதாவது ரிஷப லக்னம், 2ல குரு, 3ல கேது, 8ல செவ்வாய் சனி, 9ல சுக்கிரன் ராகு, 10ல சூரியன் புதன், 11ல மாந்தி, 12ல சந்திரன். இவருக்கு பாருங்க 2ஆம் இடத்துல குரு இருக்குது. குரு இருந்தாலுமே அந்த அந்த குரு சூரியனை பார்க்கனால அரசாங்கத்துல ஒரு பேங்க்ல நல்ல வருமானத்துல உள்ளவர் அப்படின்னு எடுத்துக்கலாம். குருனா ஒரு பெரிய வருமானம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதே போல அதுல நல்ல வருமானத்துல உள்ளவர்னு எடுத்துக்கலாம். இப்ப பாருங்க, 8ஆம் இடத்துல செவ்வாய் இருக்குது. செவ்வாய் சனி இருக்கிறனால செவ்வாய் சனி சேர்ந்து லக்னத்துக்கு 2ஆம் இடத்தை பார்க்கறனால குடும்பஸ்தானம் அமையாது, இவருக்கு திருமண காலம் வராது அப்படின்னு நிறைய நம்ம படிச்சோம். சரி, இவருக்கு திருமண காலம் வந்து 3வது மாசம் 2024 போன வருஷம் தான் திருமணம் நடந்தது. ராகு திசை சனி புத்தி, சனி அந்த இடத்துல திருமணம் நடந்தது. இப்ப பாருங்க, ராகு லக்னத்துக்கு 9ஆம் இடத்துல இருக்குது. அதாவது 9ஆம் இடத்துக்கு சம்பந்தப்படாமல் ஒருத்தருக்கு திருமணம் இல்லை. இப்ப 9ஆம் இடத்துல ராகு இருந்து திசை நடத்தினால ராகு திசையில திருமணத்தை கொடுத்தது. அதுக்கு அடுத்தபடியா 5ஆம் இடத்தை பாக்குறோம். 5ஆம் இடத்து, அதாவது 9க்கு 9ன்னு சொல்லக்கூடிய 5ஆம் இடத்தை சனி பகவான் 10ஆம் பார்வையை பார்க்குது. அதனால சனி புத்தியில திருமணத்தை கொடுத்தது. அதுக்கு அடுத்தபடியா லக்னாதிபதி, அதாவது இந்த சுக்கிர புத்தியில சந்திர அந்தரத்துல திருமணத்தை கொடுத்தது. அந்த சந்திரன் லக்னாதிபதியான சுக்கிரன் சாரம் வாங்கினால சுக்கிர அந்தரத்தில் திருமணத்தை தந்தது. அப்ப இந்த ஜாதகத்துல பிரிவு வந்துருச்சு. அப்ப பிரிவு வரக்கு காரணம் என்னன்னா, நான் எளிமையா ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அதாவது 4, 7, 8, 10, 12 ஒரு கிரகம் அமர்ந்த திசை நடந்தால் அது பிரிவை தரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்ப 9ஆம் இடத்துல ராகு இருந்துதானே திசை நடந்திருக்கு, அப்ப பிரிவு வரக்கூடாது இல்ல. ஆனா ராகு கேதுகளுக்கு வீடு இல்ல. அப்ப ராகுக்கு வீடு கொடுத்தவன் சனி பகவான். அந்த சனி பகவான் லக்னத்துக்கு 8ல இருக்கு. அப்ப 8ல இருக்கிறது திசை நடத்துற மாதிரி தானே அர்த்தம். அப்ப இந்த சனி சம்மந்தப்படுறதுனால இந்த திசையில திருமணம் நடந்தா பிரிவை தரும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கணும். நம்மள மாதிரி ஜோதிடர்கள் சொல்லியிருக்கணும். அதுக்கு ஏதாவது மாற்று வழி இருக்குதான்னு பார்த்திருக்கோம். ஆனா பார்க்கல. சரி, இன்னொரு விதத்தை எளிமையா உங்களுக்கு புரிய வைக்கிறேன். அதாவது ஏழாம் அதிபதி கெடக்கூடாது. லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி சுக்கிரன் போய் எங்க உட்கார்ந்துருக்கு பாருங்க. அதாவது ராகு கூட சேர்ந்து உட்கார்ந்துருக்கு. ராகு கூட சேர்ந்து இருந்தாலுமே அவனுக்கு வீடு கொடுத்தவன் 8க்கு போயிட்டான். அப்ப சாரி, செவ்வாய் லக்னம் ஏழாம் அதிபதி செவ்வாய் லக்னத்துக்கு 8ஆம் இடத்துக்கு போய் கெட்டு போச்சு. அதே போல புதனும் கெடக்கூடாது. அதாவது ஏழாம் அதிபதியும் புதனும் கெட்டு போனா அவங்களுக்கு முதல் தாரம் நிலைக்காது அப்படிங்கிறது என்னுடைய அனுபவம். ஏழாம் அதிபதி செவ்வாய் 8ஆம் இடத்துக்கு போய் சனி கூட சேர்ந்து கெட்டு போச்சு. புதன் சொல்லக்கூடியது புதன் வந்து சூரியனோட சேர்ந்து அஸ்தங்கமாயிருச்சு. அப்ப திருமணமாகி 3 நாள்லயே இது பிரிவை கொடுத்துருச்சு. அப்ப இந்த ஜாதகத்தை பார்த்து இது பிரிவாயிருச்சுங்களா அப்படின்னு கேட்டது, ஆமாங்க, ரெண்டாம் தாரம் எப்ப நடக்கும் அப்படின்னு நம்ம கிட்ட பலன் கேட்கறதுக்கு வந்திருந்தாங்க. சரி, இது ஒரு ஜாதகம். இது ஒரு ஜாதகம் பாருங்க. இதுவும் ஒரு ஆண் ஜாதகம். இது கும்ப லக்னம், லக்னத்துல கேது. இவர் பிறக்கும்போது 19ஆம் தேதி 4வது மாசம் 1974 பிறந்தவர். அதாவது 4/3 AM பிறந்தவர். ரெண்டாம் இடத்துல சுக்கிரன், செவ்வாய், புதன் இருக்கு. சுக்கிரன்னா நல்ல வசதி உள்ளவர், செவ்வாய்னா கொஞ்சம் கோபம் உள்ளவர், புதன்னா நல்ல பேச்சு திறமை உள்ளவர் அப்படின்னு நம்ம பொதுவா பலன் சொல்லுவோம். அதை விடுங்க. ஆறாம் இடத்துல குரு. அந்த ஆறாம் இடத்துல இருந்து குரு ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால நல்ல தொழில் உள்ளவர், தொழில் மூலியமா வருமானம் உள்ளவர் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏழாம் இடத்துல சனி பகவான், சனி பகவான் வக்ரம், 7ல ராகு, 11ல சந்திரன். இப்ப ஏழாம் இடத்துல ராகு இருந்தா திருமணம் ஆகிறது தடை, தாமதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இவருக்கு தடையை கொடுக்கல. ஆனா ஏழாம் இடத்துல சனி இருந்தா ரொம்ப லேட்டா திருமணத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இவர் பிறந்தது 79ல. ஆனா இவருக்கு திருமணம் நடந்தது அதாவது 2007ல, 2007, இது ஒரு 79. அப்ப 17ல 9 போனா 8, 1 போச்சு. 28 வயசுல திருமணம் இவருக்கு நடந்தது. அப்ப லேட்டா திருமணம் நடக்கலையே. ஆனா இதுல ஒரு மாற்றம் இருக்குது. என்ன மாதிரி மாற்றம் அப்படின்னா, ஏழாம் இடத்துல சனி இருந்தா ஒரு வித்தியாசத்தை கொடுக்கும். என்ன மாதிரி, இவர் வசதியா இருந்தா அவங்க வரப்போறவங்க வசதி குறைவா இருக்கும், இல்ல அவங்க வசதியா இருந்தா இவங்க வசதி குறைவா இருப்பாங்க, இல்ல இவர் அதிகமா படிச்சிருந்தா அவங்க கம்மியா படிச்சிருப்பாங்க. இப்படி ஏதாவது ஒரு வகையில மாற்றம் இருக்கு. ஆனா நான் பார்த்த விதத்துல மனைவி வயது கூடியவர், இவருக்கு வயது குறைவு. 4 மாசம் தான் வித்தியாசம். ஆனா 4 மாசமா இருந்தாலும் மனைவி வயது அதிகம் தானே. அப்ப மனைவின்னு சொல்லக்கூடிய ஏழாம் அதிபதி சூரியன் போய் லக்னத்துக்கு 3 இருக்கு. மூணாம் இடங்கிறது இளையவர் அப்படின்னு தானே அர்த்தம். அப்ப லக்னா அதாவது இவரை விட பெருசு அப்படிங்கிறது தானே. சூரியன் உச்சத்தில் மேல உச்சத்தில் தான் இருக்கு. மனைவி பெருசு பெரியவங்க. அப்ப லக்னாதிபதி போய் இதுக்கு 5ஆம் இடத்துல, அதாவது உதாரணத்துக்கு 7ஆம் அதிபதி இது இந்த கட்டத்துக்கு மேல இருந்ததுன்னா மனைவி மூத்தவர், இந்த கட்டத்துக்கு கீழே இருந்ததுன்னா மனைவி இளையவர் அப்படின்னு எடுத்துங்க. அப்ப இவருக்கு மனைவி பெரியவங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். இவருக்கு அதே போல ராகு திசையில திருமணம் நடந்தது, லக்னத்திலேயே ராகு பார்த்தது, ராகு திசையிலேயே இவங்களுக்கு குழந்தையும் கொடுத்தது. ஆனா நம்ம விதிப்படி 5ஆம் இடமோ 5ஆம் அதிபதியோ குருவால தொடர்றதில்லை. திசாநாதன் லக்னத்துக்கு சம்பந்தப்பட்ட குழந்தை, இவருக்கு குழந்தை பேரும் கொடுத்தது. அதே போல திருமணம் நடந்தது 2027ல, 2019 பிரிவு கொடுத்துச்சு. அதே ராகு திசை சுக்கிர புத்தி வரும்போது சுக்கிரன் பாருங்க, சுக்கிரன் 4க்கு 9 கூடிய பாதகாதிபதி. அந்த சுக்கிரன் உச்சமா இருக்கு, நல்லா இருக்குன்னு சொல்லிடுவாங்க. ஆனா சுக்கிர புத்தியில திருமணத்தை கொடுத்தது. இது நம்ம என்ன சொன்னா 7ஆம் அதிபதி கெடக்கூடாது, புதன் கெடக்கூடாதுன்னு சொன்னான். இந்த 7ஆம் அதிபதி சூரியன் போய் கேது சாரம் வாங்கி 3ஆம் இடத்துல கேது பார்வையில இருக்கு, 7ஆம் இடத்துல சனி ராகு. அப்ப 7ஆம் இடம் கெட்டு போச்சுன்னு தானே அர்த்தம். அதே போல புதன் கெடக்கூடாது, புதன் போய் நீச்சமாயிடுச்சா அப்ப இவருக்கு முதல் தாரம் நிலைக்காது அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கலாம் இல்ல. சரி, இது ஒரு அதே போல இவருக்கு கூட பிறந்தவங்க அப்படின்னு நம்ம இப்படிதான் நம்ம ஜாதகம் பார்க்கும்போது உடன் பிறந்தவங்க எத்தனை பேரு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த லக்னத்துக்கு 11ஆம் அதிபதி குரு, அது போய் லக்னத்துக்கு 8க்கு போயிடுச்சு, 11க்கு 8க்கு போயிடுச்சு. அப்ப மூத்தவர்கள் இல்லை, இவர் தான் மூத்தவர். இளையவர்னு சொல்லக்கூடிய செவ்வாய் போய் லக்னத்துக்கு 2ல தான் இருக்கு. அந்த லக்னாதிபதிக்கு 8ல இருக்கு, அதாவது லக்னத்துக்கு 2 இருக்கு. அப்ப இளையவர் ஒரு சகோதரி உண்டு, அது பெண் வீடு, இளைய சகோதரி உண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். சரி, இது ஒரு ஜாதகம், இது ஒரு ஆண் ஜாதகம், இதுவும் பிரிவு ஜாதகம். ஆனா இந்த ஜாதகருக்கு பாருங்க, திருமணம் நம்ம 7ஆம் இடத்தை இருக்கிறோம். சரி, 7ஆம் இடம் மனைவியோ இல்ல நண்பரோ எடுத்துக்கிறோம். ரெண்டாம் திருமணம்னா 9ஆம் இடத்தை எடுத்துக்கிறோம், மூணாம் திருமணம்னா 11ஆம் எடுத்துக்கிறோம். இங்க பாருங்க, லக்னத்துக்கு இவர் பிறக்கும் போது ராகு திசை, ராகு 8 வருஷம் 1 மாசம் 11 நாள். ராகுக்கு அடுத்தது குரு ஒரு 16, அப்ப 24 வயசு. அப்ப தரல. குருக்கு அடுத்து சனி திசை வந்தது. சனி திசையில இவருக்கு திருமணத்தை கொடுத்தது சனி 19 வருஷம். அந்த சனி நம்ம விதிப்படி 9ஆம் இடத்தை சம்பந்தப்படுதான்னு பாருங்க. ஆனா அதனாலதான் பாவக கட்டத்தையும் பார்க்கணும். அந்த பாவகத்துல செவ்வாய் 9ஆம் அதிபதியான செவ்வாய் போய் மகரத்துல இருக்குது. மகரத்துல இருந்து 9ஆம் அதிபதி, அதாவது 9ஆம் அதிபதியை இந்த சனி பார்க்குது. சனி பார்த்ததுனால சனி திசையில திருமணத்தை கொடுத்தது. 7ஆம் அதிபதி புதன் நீச்சமாயிருச்சு. புதன் சொல்லக்கூடியதும் நீச்சமாயிருச்சு. அப்ப முதல் தாரம் நிலைக்காது இல்லையா? நிலைக்கல, ஓடி போச்சு. முதல் மனைவி ஓடி போச்சு. சரி, ரெண்டாவது மனைவி ஒரு திருமணம் பண்ணார். ரெண்டாவது மனைவினா 9ஆம் இடம் தானே. 9ஆம் அதிபதி செவ்வாய் லக்னத்துக்கு 12 இருக்குது. அதுவும் திருமணம் பண்ணி அதுவும் வெளிநாட்டுக்கு ஓடி போயிடுச்சு.
அப்ப பாருங்க, இப்ப மூணாவதா இன்னொரு திருமணம் பண்றதுக்கு நம்ம கிட்ட கேட்கிறாரு. அந்த மூணாவது மனைவிங்கிறது 11. 11ஆம் அதிபதி சனி பகவான் போய் லக்னத்துக்கு 5ல இருக்குது, அதுதான் வக்கரமா இருக்கு. அப்ப அது ஏற்கனவே திருமணமான மனைவியா இருக்கு. வக்கரனா போயிட்டு வந்துட்டு வந்துட்டு போயிட்டு இருக்கும். ஏன்னா சரவீடு தானே, அதனால போகும் வரும் அப்படிங்கிற மாதிரி. இப்ப மூணாவது மனைவியை இவர் திருமணம் பண்றதுக்கு காத்துட்டு இருக்கார். அப்ப திருமணம்னா இருதாரமா மூன்று தாரமா அப்படிங்கிறதுமே, அதே மாதிரி திருமணத்துக்கு பிரிவை கொடுக்கக்கூடிய கிரகம் முதல்ல புதன். புதன் தான் பார்ட்னர், புதன் தான் லைஃப் பார்ட்னர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு தொழில் நம்ம செய்யறோம்னா கூட ஏழாம் அதிபதி பலமா இருக்கணும், புதன் பலமா இருக்கணும். அப்படி இருந்தாதான் கூட்டணி போட்டு வேலை செய்யணும். புதன் கெட்டு போச்சுன்னா யாரையும் கூட்டணி போட்டு வேலை செஞ்சிடாதீங்க. செஞ்சீங்கன்னா கூட்டணியில இருக்கிறவன் வேணா சம்பாரிச்சுட்டு போயிடுவா, நீங்க ஏமாந்து போயிருவீங்க. அதனாலதான் புதன்னா வியாபாரக்காரகன், கூட்டுக்காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. மனைவியின் கூட்டாத்தான் நம்ம எடுத்துக்கிறோம். அதனால இது போல ஜாதகங்களை ஒரு ஜாதகத்தை பார்த்தது ஒரு தாரமா இரு தாரமானு பாருங்க. அதை விட்டு போட்டு ரெண்டு ஜாதகத்தையும் வச்சுதான் பலன் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லாதீங்க. ஒரு ஜாதகத்தை வச்சு தாத்தா முதல் பேரன் வரைக்கும் பலன் சொல்லலாம். இப்ப ஜாதக பலன் அறிதல் எப்படி அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு கருத்தரங்கத்திலையும் நான் நடத்திட்டு இருக்கிறேன். இந்த SK astro ஜோதிடம் மூலியமா கூட இந்த ஜாதக பலன் அறிதல் எப்படின்னு சொல்லி வகுப்பு நடத்தலாம்னு முடிவு இருக்கிறேன். ஏற்கனவே ஒரு வகுப்பு நடத்தியிருக்கோம், அடுத்த வகுப்பு நடத்துறேன். அப்படி யாராவது வேணும்னா இந்த நம்பருக்கு, அதாவது இப்ப நம்பர் தரேன், அந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு அந்த வகுப்புல நீங்களும் கலந்துக்குங்க. சரி, நன்றி, வணக்கம்.